ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனல்ல இந்த ஜோதிட பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் கன்னி ராசி நபர்களுக்கு என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தா செய்யாத நபர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டு, சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கடைபிடித்து நற்பலன்கள் அடையுமாறும் கேட்டு கேட்டுக்கொண்டு நம்மளுடைய இந்த ஜோதிட பதிவில் ஆவணி மாதம் கன்னி ராசி நபர்களுக்கு என்னென்ன பலன்கள், பதவி உயர்வு, அதாவது லக்னாதிபதி என்று சொ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், ராசிக்கு பத்து கூடைய தொழிற்ஸ்தான அதிபதியும் கன்னி ராசிக்கு வந்து புதன் பகவான் தான். அப்ப ஜென்மஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவானும் தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவானும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலுக்கு அடுத்த ஸ்தானம், அடுத்து தொழிலுக்கு அடுத்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது பத்தாம் இடத்துக்கு அடுத்து பதினொன்னு, தொழிலுக்கு அடுத்த நிலை, தொழிலுக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான நிலை, உயர்வுக்கு உண்டான நிலை, லாபத்துக்கு உண்டான நிலை என்பது பதினோராம் இடம். அப்ப அந்த பதினோராம் இடம் லாபத்துக்கு உண்டான உயர்வுக்கு உண்டான லாபஸ்தானத்துக்கு உண்டான அடுத்த நிலையில வந்து புதன் பகவான் வந்து சஞ்சாரம் செய்து இருக்கிற ஒரு காரணத்தினால நீண்ட நாள் ப்ரமோஷன், பதவி உயர்வுகள் தடைபெற்று வந்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வந்து பதவி உயர்வுகள், உத்தியோக உயர்வுகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக கன்னி ராசி நபர்களுக்கு இந்த மாதம் வந்து அமைகிறது. ராசியிலேயே வந்து கேது பகவானும் வந்து சஞ்சாரம் செய்து இருக்கிறதுனால உடல்நல ஆரோக்கியத்துல சிற்சில குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும், விநாயகர் வழிபாட்டின் மூலமாக உடல்ல இருக்கக்கூடிய சதுர்த்தி நாளன்று, சதுர்த்தி சதுர்த்தி அதாவது வந்து விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய அமைப்பு வருடத்துக்கு ஒரு முறை வரும். ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க அமாவாசையிலிருந்து நாலாவது நாள் அல்லது பௌர்ணமியிலிருந்து நான்காவது நாள் வரக்கூடிய சதுர்த்தி திதி நாள், சங்கடகர சதுர்த்தின்னு கேலண்டர்ல போட்டிருப்பாங்க. அந்த சதுர்த்தி திதி நாள் அன்று விநாயகர் பெருமானுக்கு பால அபிஷேகங்கள் வந்து செய்தோம், அருகம்புல் மாலை சாற்றியும் நெய் தீபங்கள் ஏற்றியும் வழிபடுவதன் மூலமாக உடல்நிலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தும் விலகணும். படிப்புல உண்டான மந்த தன்மைகள் அனைத்தும் மாறணும். ஏழாம் இடத்துல சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் வந்து ஏழாம் இடத்திலே வந்து அமைஞ்சிருக்கிறதுனா, ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். திருமணத்துல தடைகளை சந்திச்சு வரக்கூடிய திருமண முயற்சி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஏழாம் இடத்துல இன்றைய இந்த மாதம் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால மீண்டும் சில தடைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. சனி பகவானுடைய அதாவது வந்து சனிக்கிழமை அன்று பெருமாளுடைய ஆலயம் போகலாம், அல்லது வெள்ளிக்கிழமை பெருமாளுடைய ஆலயம் போகலாம். வெள்ளிக்கிழமை போறது வந்து உகந்தது, பெஸ்ட்டு. ஏனென்றால் வெள்ளிக்கிழமை என்பது லட்சுமி தேவிக்கு உண்டான ஒரு அருமையான கிழமையாக வந்து அமைகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரம் பெருமாளுடைய ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய பெருமாளை முத வணங்குங்க. பெருமாளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லட்சுமி தேவி அம்மையார்கள், ஸ்ரீதேவி பூதேவி என்று இருக்கக்கூடிய லட்சுமி தேவி அம்மையார்களுக்கு மல்லிகை மலர்கள், குங்குமம், மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்து நல்ல விதமாக லட்சுமி தேவி வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வருவதன் மூலமாக திருமணத்துல உண்டான தடைகள், திருமண முயற்சி செய்யக்கூடிய கன்னி ராசி நபர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அந்த தடைகள் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணைகள் வந்து அமைய பெற்று மன நிறைவு பெறும் மாதமாக இந்த மாதம் கன்னி ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. நான் அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்திலே வந்து ஆட்சி பெற்று வலுவான முறையில வந்து இருக்கிற ஒரு காரணத்தினால் ஆறாம் இடம் சத்துரு மித்துரு ரோணோ ரோகஸ்தானம், கடனுக்கு அதிபதியான ஸ்தானத்துக்கு அதிபதியான இடம் வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வந்து அமைஞ்சு ஆட்சி பெற்று இருக்கிறதுல ஒரு காரணத்தினால தீராத ஒரு நோயா இருந்தாலும் தீர்ந்து உடல்நிலைகள்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதம். தீராத கடன்களும் முழுமையாக விடுதலை பெற்று விடை பெற்று காசு வனங்கள் வர வேண்டியது வந்து சேர்ந்து கடன்கள் வந்து அமைய அடைய பெற்று தீராத கடனா இருந்தாலும் தீர்ந்து மன நிறைவு பெறும் மாதமாகவும், எந்த நேரம் பார்த்தாலும் நம்மளை உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. சில கன்னிராசி நபர்களுக்கு அக்கம் பக்கத்துல போட்டி போறாம இடைஞ்சல் இடகுறு, எந்த நேரம் பார்த்தாலும் நம்மளை உரண்டு இழுத்துக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, வீம்பு சண்டை, இந்த மாதிரி போட்டி பகையாவே இருக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு வந்து வ வந்திருக்கக்கூடிய இந்த கன்னிராசி, அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு அந்த எதிரிகள் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் வந்து விலகும். எதிரிகள் திசை மாறி ஓடுவாங்க அந்த மாசம் உங்களுக்கு. அதனால எதிரிகள் மூலமாக இருக்கக்கூடிய போட்டி போராமை இடைஞ்சல் சத்துரு மித்துரு தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு மன மகிழ்ச்சி மன நிறைவு பெறும் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் ஆவணி மாதம் கன்னிராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. பதவி உயர்வு பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் கன்னிராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. மீண்டும் அடுத்த மாதம் ராசி பலன் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bhoothanatha Sadananda.